ஒருவன் ஒருவன் முதலாளி, உலகின் மற்றவன் தொழிலாளி, விதியை நினைப்பவன் ஏமாளி, அதை வென்று முடிப்பவன் அறிவாளி. Welcome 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 to Ajith Vj Muthu. இந்த படத்தை இப்போ கேடிவியில் போட்டால் கூட யாரெல்லாம் கடைசி வரையும் உட்காந்து பார்ப்பீங்களோ அவங்கெல்லாம் மறக்காமல் ஒரு லைக்கை தட்டி விட்ருங்க. ஏன்னா ஸ்டில் now இந்த படத்தை நான் ஃபஸ்ட்டு டைம் பார்க்குற மாதிரி கேடிவிலையும் பார்க்குறேன், ஓடிடிலையும் இதில் எங்கே பார்த்தாலும் சரி, ஏதோ ஃபஸ்ட்டு டைம் அந்த படத்தை பார்க்குற மாதிரி அவ்வளோ என்ஜாய் பண்ணி பார்க்குறேன். என்ன மாதிரி யாராவது இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்டில் ஒரு ஹார்ட்டை தட்டி விடுங்க. முத்து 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 இந்த படத்தில் ஒரு இன்ட்ரோ இருக்கும்ல, ஒரு ஹீரோனா ஒரு இன்ட்ரோ, அது ஒரு மாதிரி அந்த சீன் இருக்கும்ல. இந்த படத்தில் வர எல்லா சீனுமே every time all time favourite, ஓகேவா? இந்த படமே ஒரு கோல்டன் மூவின்னு சொல்லலாம். ஏன்னா எப்போ பார்த்தாலுமே அது ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக இருக்குது, அது ஒரு புதுசாக ஒன்று இருக்குது மைண்டுக்குள்ளே. முத்து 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 இந்த படம் சிம்பிள் ஸ்டோரி தாங்க. ஒரு ஜமீன்தார் குடும்பம், ஒரு நாடக கம்பெனி, ட்ராமா குரூப்ஸ், காமெடி. இப்போ நீங்கள் போட்டு பார்த்தாலும் சிரிக்கலாம், ஜாலியாக இருக்கும், வைப் பண்ணலாம். அந்த அளவுக்கு இந்த படம் ஒரு கோல்டன் மூவின்னு கூட சொல்லலாம். எதுக்காகலாம் இந்த படத்தை பற்றி நீங்கள் பேசுறீங்கன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு போர் அடித்தாலும் சரி, டிப்ரெஷனாக இருந்தாலும் இந்த மாதிரி படங்கள்லாம் பாருங்கன்னு சொல்லலாம்ல. அதில் ஒன் ஆஃப் the movie தான் முத்துவும் கூட. ஓ my God, ஒரு மாதிரி பீஸ்ஃபுல்லாக இருக்குது படம் பார்த்து முடிச்சதுக்கப்புறம். இந்த படத்தில் வந்து நிறைய டைலாக் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, மாசாக சூப்பராக இருக்குங்க. அதாவது உங்களுக்கு இந்த படத்தில் பிடிச்ச டைலாக் எதுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணிவிடுங்க. எனக்கு இந்த படத்தில் பிடிச்ச டைலாக்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ஒரு ரெண்டு டைலாக்கு. ஒன்று, தமாசு தமாசு பைத்தியக்காரா பைத்தியக்காரான்னு சொல்லுவாப்புல ரஜினி. இன்னொன்று, போகிற ரூட்டு தெரியுமா? யாருக்கு தெரியும்? நான் என்றைக்கும் போகிற ரூட்டை பற்றி கவலைப்பட்டது இல்லை. ஆண்டவன் மேலே பாரத்தை போட்டு வண்டி எந்த ரூட்டில் போதோ அந்த ரூட்டில் சிவானே சிவனே அப்படின்னு சொல்லிட்டு போய்கிட்டே இருப்பேன். அந்த மாதிரி லைஃப்பை மூவ் ஆன் பண்ணி போய்கிட்டே இருக்க வேண்டியது தான். உங்களுக்கு இந்த படத்தில் பிடிச்ச முக்கியமான டைலாக்ஸ் எதுவாக இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.